ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் வந்து இப்போ நிறைய டீமுக்கு அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கோச்சும் சரி அந்த பிளேயர்ஸும் சரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய அடி ஆர்சிபிக்கு.
கரெக்ட்.
இந்த மாதிரி விக்கெட்டுக்கு உங்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட் போலர்ஸ் இருக்காங்க, ஆனா அவங்க they went with batting heavy. Okay, இவங்க பேட்டிங் ஆல்ரவுண்டர்ஸை வச்சுதான் வந்து உள்ள அங்க போனாங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு விக்கெட்ல வந்து கரெக்டான லைன் அண்ட் லென்த் போடல, ரொம்ப க்ளூலெஸ்ஸா இருந்தாங்க. அடிக்க ஆரம்பிச்சோன்னே பட்லரும் ரத்தஃபோர்டும் உள்ள ஆடும்போது, ஷர்பின் ரத்தஃபோர்ட் ஆடும்போது இவங்களுக்கு என்ன போலிங் போடணும், எப்படி எடுக்கணும், என்ன பண்ணணுங்கிறது தெரியல. சி குஜராத் என்ன பண்ணாங்களோ ஆர்சிபி அந்த விஷயத்த பண்ணாதது என்ன தெரியுமா உங்களுக்கு? அந்த பிச்சோட அசிஸ்டன்ஸை யூஸ் பண்ணல, பாலை ஷார்ட் ஷார்ட்டா போட்டாங்க. பட்லர் ஒன்ஸ் உள்ள வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் அன்ஸ்டாப்பபிள், அது எல்லாருக்குமே தெரியும். நேற்று அந்த மாதிரி ஒரு இதுதான், அதுக்கேற்ற மாதிரி ஆர்சிபியும் போலிங்கும் அந்த அளவுக்கு போடல. ரன்ஸ் தூக்கி அடிச்சாதான் ரன்ஸ் அடிக்க வரணுங்கிற விஷயமே கிடையாது. ஒரு ஓப்பனரோட கரிஸ்மாவே என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த எலிகன்ஸ், அவர்கிட்ட அந்த ஒரு பிளிக் இருக்கு பாத்தீங்களா, ஒரு பிளிக்ல ஒரு பவுண்டரி அடிச்சாரு, ஒரு ஸ்ட்ரெயிட் டிரைவ் அடிச்சாரு. Rashid Khan இந்த டோர்னமெண்ட்ல வந்து ரொம்ப போரா போல் பண்ணிட்டு இருக்காரு. என்னன்னு தெரியல, பேக் இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து அவரோட ஃபார்ம் போயிருச்சா, இல்லாட்டி அவரை வந்து நல்லா பிக்கப் பண்ணி ஆடுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. பட் நீங்க பாத்தீங்கன்னா ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் ரஷீத் கானோடது ரொம்ப ஆவரேஜா இருந்தது.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். IPL ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. RCB Vs Gujarat Titan நேத்திக்கு ஒரு முக்கியமான மேட்ச் நடந்திருக்கு. ஏன்னா ஆர்சிபி வந்து கண்டினியூஸா ஒரு ரெண்டு வெற்றியை பதிவு பண்ணிட்டு வந்துருக்காங்க. அதை தொடர்ந்து ஜிடி வந்து ஒரு லாஸ் ஒரு வின் அப்படிங்கிற ஒரு பேட்டிங்ல இருந்து வந்து நேத்திக்கு மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் விக்னேஷ் சார் இருக்காரு, அவரு கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் ரெண்டு மேட்ச் கம்ஃபர்டபுளா வின் பண்ணாங்க ஆர்சிபி, அதுவும் அவேல. இப்போ ஹோம்ல ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடுறாங்க, ஃபர்ஸ்ட் மேட்சே ஒரு தோல்வி.
இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் அவங்களோட கன்சிஸ்டன்சி வந்து முன்னாடியே இல்லை. அதே விஷயம் இங்க வந்து அவங்களுக்கு ஒரு பேக் ஃபயர் இருக்கு. எல்லாருமே சொன்னாங்க இந்த ரெண்டு மேட்ச் வின் பண்ண அப்புறம் பா ஆர்சிபி சைடு பயங்கரமா இருக்குப்பா, அவங்கதான்ப்பா இந்த வாட்டி கப் எடுக்க போறாங்க. திருப்பியும் அந்த ஒரு கேப்ஷன் வர ஆரம்பிச்சது, ஈ சால் கப் நம்தே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த கன்சிஸ்டன்சி இல்லாம போன மேட்ச், அதுவும் ஹோம் மேட்ச்ல ஹோம் கிரவுண்ட்ல ஒரு மேட்ச் தோத்துருக்காங்க அப்படின்னாக்க, இப்ப திருப்பியும் எல்லாருமே யோசிக்கிறது என்னதுன்னா ஆர்சிபி அதே மாதிரி சரிவு வந்துருமா அப்படின்னு சொல்லிதான். அது ஹோம்ல தோக்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் எல்லாருக்குமே. ஆர்சிபிக்கும் வந்து இந்த லாஸ், அதுவும் வந்து கம்ஃபர்டபுளா குஜராத் வின் பண்ணாங்க, சாதாரணமா வின் பண்ணல. பாத்தீங்கன்னா மார்ஜின் ஆஃப் விக்டரி பாத்தீங்கன்னா ஹியூஜா இருந்துச்சு. சோ இது வந்து ஒரு பெரிய அடி ஆர்சிபிக்கு.
கரெக்ட். இப்போ அவங்க பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணும்போது சின்னசாமி ஸ்டேடியத்துக்கு ஒன் சிக்ஸ்டி நைன் டார்கெட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப குறைந்த அளவு ஸ்கோர் தானே சார். அந்த கிரவுண்ட்ல ஒரு டூ ஹண்ட்ரட் எபோவ் அடிச்சாதான் கொஞ்சம் ஃபைட் பேக்கே பண்ண முடியும். அப்படி இருக்கிற ஒரு இடத்துல ஒன் சிக்ஸ்டி நைன் அப்படிங்கும் போது அது எவ்வளோ டிராபேக்கா அமைஞ்சது ஆர்சிபிக்கு?
சி ஸ்டார்ட் ரொம்ப முக்கியம். நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், டி டுவெண்ட்டி பொறுத்த வரைக்கும் ஓப்பனர்ஸ் பிளஸ் இந்த ஒன் டவுன் பேட்ஸ்மேனோட ரோல் ரொம்ப அதிகம். நீங்க பிப்டி ஓவர்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்பேக் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. கொஞ்சம் ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ணாலும் வந்து அதுக்கப்புறம் எடுத்துட்டு போகலாம். டுவெண்ட்டி ஓவர்ஸ்ல உங்களுக்கு டைம் கிடையாது. ஸோ ஸ்டார்ட் ரொம்ப முக்கியம். அண்ட் அந்த ஸ்டார்ட் வரணும்னா விக்கெட் விடாம ஆடணும். நீங்க குஜராத் டீம் எடுத்து பாருங்க, அவங்க ஸ்லோவா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க அந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டியை. இந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்டி சேஸ் போகும்போது நீங்க ரொம்ப ஹை ப்ரெஷர் சுச்சுவேஷன் கிடையாது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அந்த சேசிங்னால அவங்க கொஞ்சம் ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் ஆர்சிபி என்ன ட்ரை பண்ணாங்க இந்த மேட்ச்ல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாவே அவங்களோட மைண்ட் செட் வந்து நான் டூ டுவெண்ட்டிக்கு மேல அடிக்கணும், ஹோம் கிரவுண்டு சின்ன கிரவுண்டு, நான் டூ டுவெண்ட்டிக்கு மேல அடிக்கணும், அந்த மாதிரி ஒரு டோட்டலுக்கு நான் போகணும், அப்பதான் வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சிட்டு அந்த அளவுக்கு போனாங்க. அதுதான் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் ரொம்ப முக்கியமா நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்னதுன்னா, பிச்சு எந்த அளவுக்கு பிஹேவ் ஆகுது, சரிங்களா? இது எல்லாமே சொல்லிட்டு இருந்தோம். இது எதுக்கு நான் இந்த விஷயத்த நான் வந்து பதிவு பண்ண ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் வந்து இப்போ நிறைய டீமுக்கு அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கோச்சும் சரி அந்த பிளேயர்ஸும் சரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஸ்டீவன் பிளெமிங் சொன்னாரு, எனக்கு எப்படி வந்து இப்ப சென்னையில வந்து மேட்சஸ் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல, மேட்சஸ் அதாவது பிச்சு பிஹேவ் பண்றதுன்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆஹ் ஏன்னா எப்பவுமே வந்து சேப்பாக்கு மைதானம் பாத்தீங்கன்னா பால் வந்து திரும்பும். ஆனா நீங்க ஆர்சிபியோட மேட்ச் பார்க்கும்போது ஜார்ஜ் ஹேசல்வுட்டுக்கு வந்து பவுன்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளவு விழுந்துச்சு, ஓகேங்களா?
கரெக்ட்.
என்ன பவுன்சர் தான் அவுட் ஆனாங்க. ஆஹ் நீங்க வந்து ருத்துராஜா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து உங்களுக்கு ஓப்பனர் ராகுல் திரிபாதியா இருக்கட்டும், சோ அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு பவுன்ஸ் வந்து அவங்க பார்க்கல.
திரிபாதி திரிபாதி
இது வரைக்கும் வந்து சேப்பாக் மைதானத்துல அந்த அளவுக்கு பார்க்கல. ஏன்னா வந்து இந்த ஆடுகளம் பொறுத்த வரைக்கும், சேப்பாக்கம் மாதிரி ஒரு ஆடுகளம் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போதுமே வந்து அந்த ஸ்பின்னர்ஸ் டாமினேட் பண்றதுதான் பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஆர்சிபி, அதாவது சின்னசாமி ஸ்டேடியம் பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி எப்பவுமே பேட்டிங் ஹெவி. நீங்க நே நேத்து போய் பேட்டிங் லைனை போய் பாருங்களேன், ஒன்பது பேட்ஸ்மேன் வரைக்கும் இருக்காங்க அவங்களுக்கு. ஆனாலும் வந்து அவங்களால வந்து ஒரு இருநூறு ரன் அடிக்க முடியல அந்த பிச்சில். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிச்சு பிஹேவியரும் நான் சொல்லுவேன், சரிங்களா? நேற்று பால் மூவ் ஆச்சு, நியூ பால் போலர்ஸ்க்கு பால் சீம் ஆச்சு, அதே மாதிரி ஸ்பின்னர்ஸ்க்கு பால் கிரிப் ஆச்சு. இது ரெண்டுமே வந்து ஒரு சர்ப்ரைசிங் எலிமெண்டா ஆர்சிபி பேட்ஸ்மேனுக்கு இருந்தது. நீங்க பாருங்க ஓப்பனர்ஸ் எப்படி ஆடினாங்கன்னு பாருங்க, அடிக்க போய் அவுட் ஆனாங்க, எல்லாருமே அடிக்க போய் அவுட் ஆனாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி போலர்ஸும் ஸ்மார்ட்டா போட்டாங்க, பிச்சில இருந்து அசிஸ்டன்ஸ் கிடைச்சது.
சார், சிராஜ் ஆர்சிபில இருந்து வெளில போன ஒரு பிளேயர், அந்த அணிக்கு எதிரா அவங்க கிரவுண்ட்ல போயிட்டு ஒரு மூணு விக்கெட்டை எடுத்து கொடுத்திருக்காரு. அதுவும் குறிப்பா பார்த்தா பில் சால்ட்டோட அந்த போல்டு அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்? அதுவும் அந்த பாலோட மூவ்மெண்ட்லாம் அப்படி இருந்தது அவருக்கு.
சி நான் சிரா பால் மூவ்மெண்ட் இருந்ததுன்னா சிராஜை பத்தி நான் சொல்லியிருக்கேன். சிராஜ் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க கொஞ்சம் ஃபார்ம் கம்மியா இருக்கு அந்த மாதிரி இருக்குன்னு. அவரால் வந்து both swing and seam movement இருக்கு. ஓகே, நான் ஸ்விங்னு சொல்றது ஏர்ல ஸ்விங் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இன்னொன்னு ஒண்ணு பாருங்க, அவர்கிட்ட அந்த ஆஃப் கட்டர் சூப்பரா இருக்கும், பால் உள்ள வந்துட்டே இருக்கும். அந்த இது ஸ்கிராம்பிள் சீம்ல தான் போடுவாரு, ஆனா கரெக்டா பால் லேண்ட் ஆகி உள்ளுக்குள்ள வரும். அப்படிதான் வந்து போன மேட்ச் ரோஹித் சர்மாவை எடுத்தாரு, ஒரு ஸ்பெஷல் விக்கெட்டா எடுத்தாரு, சரிங்களா? சோ சிராஜுக்கு வந்து இந்த ரெண்டு ஆஸ்பெக்டும் இருக்கு.
Correct, correct.
சோ கொஞ்சம் விக்கெட்ல பர்ச்சேஸ் கிடைச்சதுன்னா அவர் வந்து ஆக்சுவலா வந்து ஒரு டெட்லி போலர். ஓகே, அந்த மாதிரி அவருக்கு கிடைச்சது. ஃபில் சால்ட் நீங்க போல்ட பத்தி பேசுறீங்க, அதுக்கு முன்னாடியே ஒரு டிராப் கேட்ச் பட்லர் விட்டாரு, முதல் ஓவர்லயே விட்டாரு. அவரை ஏறி அடிக்க போனாரு, நிக்கு வாங்கி பின்னாடி போச்சு, அந்த கேட்சை விட்டாங்க. நேத்து குஜராத்தோட ஃபீல்டிங் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆர்டினரியா இருந்துச்சு. ஓகே, கேட்சஸ் விட்டாங்க. Rahul Tewatia கேட்ச் விட்டாரு, பட்லர் கேட்ச் விட்டாரு, பட்லர் ஸ்டம்பிங் விட்டாரு, Rashid Khan போலிங்ல ஸ்டம்பிங் விட்டாரு. அதுக்கப்புறம் தான் வந்து உங்க லிவிங் ஸ்டோன் ஐம்பத்தி அஞ்சு ரன் அடிச்சாரு.
கரெக்ட்.
இதெல்லாம் அவங்க முன்னாடி எடுத்திருந்தாங்கன்னா இந்த நூத்தி இருபதுக்குள்ள கூடயும் பொட்டலமா கட்டியிருக்கலாம் அவங்கள. அந்த அளவுக்கு தான் வந்து அவங்களோட பேட்டிங் நேற்று இருந்தது. அந்த one sixty nine one seventy அடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா டிராப் கேச்சஸ், மிஸ்ஃபீல்ட்ஸ் எல்லாமே இருந்தது அங்க.
அ சார் இப்போ நீங்க அப்படியே குஜராத்தோட அந்த பவுலிங் யூனிட்ட எடுத்துக்கிட்டோம்னா, எல்லாருமே நல்லா பவுல் பண்ணியிருக்காரு. அதுவும் குறிப்பா சிராஜ சொல்லியாகணும். அதை தொடர்ந்து பார்த்தோம்னா நம்ம Sai Kishore அ லாஸ்ட் மேட்சும் ஒரு பார்ட்னர்ஷிப்ப வந்து பிரேக் பண்ணது அவர்தான். இந்த மேட்ச்லயும் அ ஜிதேஷ் சர்மா அண்ட் லைம் லிவிங்ஸ்டோன் நல்லா விளையாடிட்டு இருந்த பார்ட்னர்ஷிப்ப பிரேக் பண்ணதும் அவர்தான். அவரோட அந்த பவுலிங் எப்படி பார்க்குறீங்க? அவரோட அந்த வளர்ச்சிங்கிறது எப்படி இருக்கு குஜராத்துக்கு?
சி Sai Kishore பொறுத்த வரைக்கும் நான் ஏன்னா தமிழ்நாடு கிரிக்கெட்டர்னால எனக்கு நான் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஆர்வமா வந்து அவரோட வளர்ச்சியை நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போன்னு இல்லை, ஒரு லாஸ்ட் ஒரு ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸாவே வந்து அவரை நான் வந்து ட்ராக் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஆஸ்பெக்ட் நீங்க பாத்தீங்கன்னா Sai Kishore தானே ஒரு காம்ப்ளிகேட்டட் ஆக்ஷனே கிடையாது, ஒரு நல்ல ஆக்ஷன். அவருக்கு இருக்கிற ஒரு சாதகமா இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஹைட்டு, சரிங்களா? மற்ற போலர்ஸ் வந்து கொஞ்சம் ஃபிளைட் பண்ணி போடணும், இவருக்கு அந்த ஃபிளைட்டுங்கிறது தேவையில்லை. ஆறு அடி ரெண்டு அகலம் மூணு அகலம் அஸ்வினோட ஹைட்டு, சரிங்களா? I think six ஃபோர்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். சோ பாலை வந்து ரிலீஸ் பண்ற பாயிண்ட் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தூக்கி போடணுங்கிறது அவசியம் இல்லை. நல்ல ரிப்பு கொடுக்குறாரு, கையில அந்த ரெவல்யூஷன் நல்லா கரெக்டா வருது அவருக்கு. சோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி விக்கெட்ல அவரே வந்து அவர் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சொன்னாரு, நான் வந்து I wanted to bowl into the pitch அப்படின்னாரு. அந்த காரணம் என்ன அப்படின்னாக்கா பிச்சுக்குள்ள அந்த அந்த இன்டு the batsman போட்டாக்க பால் நல்லா ரிப்பாய் வெளியில போச்சு. நேற்று விக்கெட் பாருங்க, அவர் எடுத்த விக்கெட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், பால் டேர்ன் ஆகி அவேயா போகுது, பேட்ஸ்மேன் முன்னாடி ஆடி முடிச்சிட்டாங்க, அப்புறம் தான் பால் வந்து சேர்ந்தது. ஓகே, அவர் பேட்டுக்கே போடல, பேட்டுக்கு வெளியில போட்டாரு. அப்கோர்ஸ் இன்டு the பிச்சுன்னு சொல்லும் போது அவருக்கு நேச்சுரல் ஆங்கிள் ஸ்டம்ப்ல பிச் பண்ணி வெளியில போற பால்ஸ். ஏன்னா வந்து ஒரு ரைட் ஹேண்டருக்கு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அது நல்லா அந்த பர்ச்சேஸ் அவருக்கு இருந்துச்சு. அண்ட் பேஸ் நல்லா வேரி பண்ணாரு, ஒரே பேஸ்ல போடல. ஸோ அதுதான் வந்து ஒரு மேஜர் அட்வான்டேஜ். இன்னொரு ஒரு அதிர்ச்சியான விஷயம் எனக்கு என்ன இருக்குன்னா, நீங்க Sai Kishore ஐ சொன்னாலும் இன்னொரு ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்ன இருக்குன்னா, Rashid Khan இந்த டோர்னமெண்ட்ல வந்து ரொம்ப போரா போல் பண்ணிட்டு இருக்காரு.
அதுவும் நேத்திக்கு நாலு ஓவர் ஐம்பத்தி நாலு ரன் கொடுத்திருக்காரு அவர் தான்.
அதுவும் இருந்தது. One or two drop catches மாதிரி எல்லாம் இருந்தது.
wicket
ஏன்னா ஒரு கேட்ச் வந்து ஈவன் Sai Kishore ரொம்ப முன்னாடி வந்துட்டாரு, சரிங்களா? அவருக்கு சான்ஸ் அந்த மிஸ் ஸ்டம்பிங் அதெல்லாம் இருந்துச்சு. பட் ரஷித் கானோட யூஷுவல் பர்ஃபார்மன்ஸோட ரொம்ப கம்மியா இருக்கு. அது வந்து என்னன்னு தெரியல, பேக் இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து அவரோட ஃபார்ம் போயிருச்சா, இல்லாட்டி அவரை வந்து நல்லா பிக்கப் பண்ணி ஆடுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. பட் நீங்க பாத்தீங்கன்னா ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் ரஷித் கானோடது ரொம்ப ஆவரேஜா இருந்தது. Sai Kishore போலிங்னாலதான் வந்து அந்த ஒரு பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்க. இல்லாட்டி நினைச்சுங்களேன், ஒரு ஸ்டார் போலர் ஏஸ் போலர் இருந்தாலும் அவங்களால வந்து ரன்னை கர்டெயில் பண்ணவே முடியல. அதாவது ரஷித் கான் போலிங்க வந்து அவ்வளவு இதுவா இருந்தது. ஷார்ட்டா போடுறாரு, வெளியில போடுறாரு, ஒரு பால் வந்து வெளியில போட்டுட்டு தேர்ட் மேன் இல்லாம வந்து போலிங் போடுறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. Even field position batsman cut அடிக்கிறாரு, தேர்ட் மேன்ல ஃபோர் போகுது. ஆஹ் ஒரு லெக் ஸ்பின்னருக்கு வந்து நீங்க லெக் ஸ்பின் தான் போட போறீங்கன்னா உங்களால தேர்ட் மேன் இல்லாம போலிங்கே போடக்கூடாது. சோ அந்த ஆஸ்பெக்ட் ஏன் வந்து அவர் வந்து விட்டுட்டாரு? ஏதோ புதுசா ட்ரை பண்றாரா, இல்ல பேக் இன்ஜுரி காரணமாக அவரால் வந்து கரெக்டா பாலை வந்து அவர் நினைச்ச மாதிரி லேண்ட் பண்ண முடியலையா, இல்ல பேட்ஸ்மேன் நல்லா பிக்கப் பண்ணிட்டாங்களா? Maybe all three combinations together வந்து ஆஹ் இருக்குன்னு நினைக்கிறேன். அவருக்கு அகெயின்ஸ்டா இருக்கு, அவருக்கு சாதகமா இல்ல. அதனாலதான் அவரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் போரா இருக்கு. அப்படி இருந்தாலும் சாய் கிஷோரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். அண்ட் சிராஜும் என்ன பண்ணியிருந்தாருன்னு வந்து நல்லது. மூணாவது போலர் நான் வந்து ரொம்ப இதுவா நான் பேசக்கூடிய போலர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா Prasidh Krishna, சரிங்களா? என்னதான் லாஸ்ட் ஓவர்ல அடி வாங்கினாலும் அதுக்கு முன்னாடி சூப்பரா அவர் வந்து போட்டாரு. நேத்து மேட்ச்ல போன மேட்சும் சரி இந்த மேட்சும் சரி, அவர் வந்து அந்த ஒரு tall lanky bowler, hit the deck bowler இருந்து ஹிட் the deck bowler ஆனாலுமே பாலை வந்து மூவ்மெண்ட் கொண்டு வந்தாரு.
போன மேட்சும்
இந்த பிச்சு பொறுத்த வரைக்கும் மேல தூக்கி போட்டீங்கன்னாக்க விக்கெட் எல்லாருக்குமே கிடைச்சது. ஈவன் அந்த லாஸ்ட் விக்கெட் பாருங்க, ஷார்ட்டா போடும்போது அடிச்சிட்டாரு டிம் டேவிட். ஆனா அந்த லாஸ்ட் பால் வந்து திருப்பியும் வந்து விக்கெட் எடுத்தாரா? அது காரணம் வந்து நல்லா வந்து உள்ள ஸ்விங் பண்ணாரு உள்ள. சோ when அந்த ஒரு பிச்சோட அசிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கான வந்து உங்களுக்கு நீங்க அந்த ஈடுபாடு கொடுக்கணும். ஷார்ட்டா போட்டா வேலைக்கு ஆகாது. கொஞ்சம் மேல தூக்கி போட்டேன்னு வச்சுங்களேன், மேல தூக்கி போடணும்னா அதுக்காக வந்து நான் பூவோட சொல்ல, அதாவது வந்து அந்த ஒரு நார்மலா வந்து ஒரு குட் லென்த் பாலோ இல்லாட்டி ஓவர் பிச் பாலோ போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பிச்சோட அசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால ரெண்டு சைடும் மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு.
சார், அப்படியே நம்ம ஜிடியோட பேட்டிங் எடுத்துக்கிட்டோம்னா ஒன் மேன் ஆர்மி அப்படின்னு தான் கண்டிப்பா சொல்லணும். மூணு மேட்ச்லயும் கன்சிஸ்டன்ஸா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஒரு பேட்டர் Sai Sudharshan. ரெண்டு மேட்ச்லயும் அரை சதத்தை பதிவு பண்ணாரு. இந்த மேட்ச்ல ஃபார்ட்டி நைன் அரை சதத்துக்கு அவசரப்பட்டு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அவரோட இந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க நீங்க? அவருக்கு நிறைய இன்ஜுரி, ஒரு சின்ன மைனர் ஆப்ரேஷன், அதுலேருந்து வந்து கலக்கிட்டு இருக்காரு. இப்ப குஜராத்தோட நம்பிக்கை நட்சத்திரமா அவர் இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து ஒரு சூப்பரான விஷயம் தான் சொல்லுவேன். சாய் கிஷோரோட டெவலப்மெண்ட் எப்படி நம்ம வந்து ஒரு சாய் போலர் ஒரு சாய் பேட்ஸ்மேன், ஓகே, தமிழ்நாடு வீரர்கள் ரெண்டு பேருமே எந்த அளவுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறாங்கன்னா இதான் உதாரணம். ஓகே, இன்ஜுரியில இருந்து கம்பேக் கொண்டு வந்திருக்காரு வந்திருக்காரு சூப்பரா வந்து விளையாடி இருக்காரு. அவரோட main thing consistency, calm under pressure, அதுதான் நான் வந்து ஒரு வார்த்தையா நான் சொல்லணும். ஓகே, எந்த விஷயத்திலையும் வந்து நான் போய் கண்ணா பின்னான்னு அவுட் ஆகணும்னு சொல்லி அவர் போகல. முதல் முதல் எட்டு பால் பாருங்க, ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு. ஓகே, அதுக்கப்புறம் தான் வந்து அவர் அடிக்க ஆரம்பிச்சாரு. பத்து பால்ல வந்து நாலு ரன், ஆஹ் நாலு ரன்னோ அஞ்சு ரன்னோ, பதினோராறு பால் வந்து ஒரு பால் பின்னாடி போய் ஒரு சிக்ஸ் ஒன்று விடுறாரு. யார? ஆஹ் ஜாஷ் ஹேசல்வுட்ட. அப்பதான் ரன்ன பாலே வராரு. பதினோரு பால் பதினோரு ரன் அடிக்கிறதுக்கு பத்து பால் பொறுமையா ஆடினார். ஓகே, மேபி அந்த டோட்டலும் அந்த மாதிரி டோட்டல் வந்து இருநூறோ இருநூத்தி இருபதோ இல்ல, பட் அந்த மாதிரி ஒரு டோட்டல் இருக்கும்போது கூடயும் சாய் சுதர்ஷனோட பேட்டிங்கை நம்ம எப்படி பார்த்திருக்கோம்னா கொஞ்சம் டைம் எடுக்கிறாரு, ஆர்த்தடாக்ஸ் கிரிக்கெட் ஷாட் ஆடுறாரு, பார்த்திருக்கீங்களா? அதுக்கப்புறம் ஒரு ஃபாலோ ஆன் ஒரு ஆன் டிரைவ் அடிச்சாரு, அது ஸ்ட்ரெயிட் டிரைவ் அடிக்கிறாரு, கண்ணில் அப்படியே நிக்குது.
கிரவுண்ட்
சோ ரன்ஸ் வந்து அதான் நான் சொல்லுவேன் ஈஸ்வர், ரன்ஸ் தூக்கி அடிச்சாதான் ரன்ஸ் அடிக்க வரணுங்கிற விஷயமே கிடையாது. ஒரு ஓப்பனரோட கரிஸ்மாவே என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த எலிகன்ஸ், அவர்கிட்ட அந்த ஒரு பிளிக் இருக்கு பாத்தீங்களா, ஒரு பிளிக்ல ஒரு பவுண்டரி அடிச்சாரு, ஒரு ஸ்ட்ரெயிட் டிரைவ் அடிச்சாரு, அதுலயே ரன்ஸ் வருது. அந்த மாதிரி அவர் shots all around the ground வச்சிருக்காரு. அதுதான் அவரோட சக்சஸ் ஃபேக்டர் நான் சொல்லுவேன்.
அதை தொடர்ந்து Jos Buttler மேட்சோட ஹீரோவா நேற்றுக்கு பேட்டிங்ல திகழ்ந்தாரு. ஒரு எழுபது ரன்னு. அவருமே எப்போதுமே சரி, அவரோட இது ஸ்டார்ட் எப்படின்னு பார்த்தோம்னாமே அவருமே ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்லோ ஸ்டார்ட் தான் பண்ணுவாரு. ஆனா அதுக்கப்புறம் பேய் அடி அடிப்பாரு. அதை தான் நேற்றுக்கு பண்ணாரு. எப்படி பாக்குறீங்க? ஆர்ஆருக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமோ இந்த சமயத்துல அவரை பார்க்கும்போது?
அது அது எல்லா டீமுக்குமே இருக்கும். இது ஒரு மெகா ஆக்ஷன் சரிங்களா? ஆர்ஆர் ரீட்டைன் பண்ணல, திருப்பியும் ஆக்ஷன்ல போட்டு எடுக்கல. சி ஆக்ஷன்ல விட்டுட்டோம்னா நம்ம திருப்பி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். சம்டைம்ஸ் வந்து ரீட்டைன் பண்ணாலுமே வந்து ஒரு காஸ்ட் ஒரு நிற்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு மோஸ்ட் வாண்டட் பிளேயரை வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆக்ஷன்ல போயிட்டே இருக்கும். இப்ப நிறைய பேர் ஒரு பேச்சு இருக்குல்ல, வெங்கடேஷ் ஐயர் இவ்வளவு கொடுத்து எடுத்திருக்காங்க என்னப்பா பண்றாரு அப்படின்னு. இருக்கிறதே காஸ்ட்லியஸ்டான பிளேயர் ரிஷப் பந்த் என்னப்பா பண்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனா மேபி அந்த கேள்வி பட்லர்கிட்ட வரல, ஏன்னா வந்து பட்லர் நல்லா விளையாடிட்டு இருக்காரு, அந்த அளவுக்கும் அவர் போல. பட் ரொம்ப முக்கியமான விஷயம் பட்லர் என்னன்னா, அவர் பொசிஷன் சேஞ்ச் பண்ணாரு. ஓப்பனரா இருந்து ஒன் டவுன் வராரு, கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே ஒரு சாலிட் இந்தியன் பேட்ஸ்மேன்.
ஓகே, அவங்க வந்து நல்ல ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, கில் இந்த மேட்ச்ல வந்து சீப்பா அவுட் ஆயிட்டாரு. பட் சாயோட வந்து ஒரு ஃபார்ம் நல்லா இருக்கிறதுனால பட்லருக்கு கொஞ்சம் ப்ரெஷர் கம்மி. ஓகே, அவரோட நேச்சுரல் கேம் அவரும் பொறுமையா ஆடினார். நீங்க பாத்தீங்கன்னா முதல் பால்ல இருந்து அடிக்க போல ஒரு சிங்கிள்ஸ் தட்டினாரு, ஒரு பால் விட்டாரு, அதுக்கப்புறம் ஒரு கிளைட் பண்ணாரு, அதுக்கப்புறம் லெக் சைட்ல ஒரு பவுண்டரி அடிச்சாரு. அதாவது வந்து பவர் ஹிட்டிங்கிறது ஒரு பத்து பதினஞ்சு பாலுக்கு அப்புறம் தான் ரொம்ப பவர் ஹிட்டிங்கே ஸ்டார்ட் பண்ணாரு. ஸோ அவருக்கு அந்த டைம் கிடைச்சது. அந்த டைம் அந்த கம்ஃபர்ட்டும் கொடுக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆதரவு எங்கே வருதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த ஓப்பனர் ஸ்லாட்ல தான் வருது. அப்படி இருக்கும்போது அவரோட கேமை வந்து ஆடுறதுக்கு அவருக்கும் கொஞ்சம் டைம் கிடைக்குது, ஃப்ரீ ஆடுறதுக்கும் வந்து மைண்ட் அண்ட் ஸ்பேஸ் கிடைக்குது. கரெக்டுங்களா?
சரி,
சோ இதுதான் வந்து பட்லரோட இது. பட்லர் ஒன்ஸ் உள்ள வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் அன்ஸ்டாப்பபிள், அது எல்லாருக்குமே தெரியும். நேற்று அந்த மாதிரி ஒரு இதுதான். அதுக்கேற்ற மாதிரி ஆர்சிபியும் போலிங்கும் அந்த அளவுக்கு போடல.
அதை தான் கேட்க வந்தேன். ஆர்சிபி பவுலிங் யூனிட்டை எடுத்துக்கிட்டோம்னா கடந்த ரெண்டு மேட்சா பார்த்தா நல்லா பவுலிங் போட்டுட்டு இருந்தாங்க, நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. விக்கெட் டேக்கிங்க எந்தெந்த இடத்துல எடுத்து கொடுக்கணுமோ அந்தந்த இடத்துல விக்கெட்டை எடுத்து கொடுத்தாங்க. பட் ஹோம் கிரவுண்ட்ல அவங்களால விக்கெட் எடுத்து கொடுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ரெண்டு விக்கெட் மட்டும்தான் அவங்களால எடுக்க முடிஞ்சது. அதுவும் ஆல்மோஸ்ட் மேட்ச் முடியிற சமயத்துல தான் அந்த விக்கெட்ஸையும் எடுத்து கொடுக்கிற நிலைமைக்கும் தள்ளப்பட்டாங்க. அவங்களோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் ஓவராலா எந்த அளவுக்கு இருக்கு?
சி, குஜராத் என்ன பண்ணாங்களோ ஆர்சிபி அந்த விஷயத்த பண்ணாதது என்ன தெரியுமா உங்களுக்கு? அந்த பிச்சோட அசிஸ்டன்ஸை யூஸ் பண்ணல. பாலை ஷார்ட் ஷார்ட்டா போட்டாங்க. ஒரு பால் மேல போட்டாங்கல்ல, ஒரு பால் வந்து கில் வந்து சிக்ஸ் அடிச்சாரு, அடுத்த பால் அடிக்க போனாரு. அந்த பால் பாத்தீங்கன்னா மேல போட்ட பால் டாப் எட்ஜ் வாங்கி உங்களுக்கு தேர்ட் மேன்ல கேட்ச். ஓகே, கொஞ்சம் அங்கங்க பச்சை விக்கெட்டுங்க அது. ஓகே, அதாவது ரொம்ப பச்சை விக்கெட்னு சொல்ல, பட் சீம் மாறக்கூடிய ஒரு விக்கெட்டு. அதே மாதிரி ஸ்பின்னர்ஸ்க்கும் பால் கிரிப் ஆகுது. ஓகே, இதை நான் எப்படி பாக்குறேன்னா, திருப்பி நான் ஒரு சிஎஸ்கே எக்ஸாம்பிளா நான் வந்து நான் ஒண்ணு கொடுக்குறேன், சரிங்களா? சிஎஸ்கேவோட பலம் என்ன? Spin bowling department. ஆர்சிபியோட பலம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா batting plus fast bowling.
Bat bat
Okay, ஏன்னா உங்களுக்கு ஹேசல்வுட் இருக்காரு, புவனேஸ்வர் குமார் இருக்காரு, யாஷ் தயால் இருக்காங்க.
Yash Dayal,
சோ இவங்க எல்லாருமே இருக்கிறதுனால உங்களுக்கு அங்க கொஞ்சம் செட்டில் லைன் அப் இருக்கு. ஸ்பின் போலிங் ஆப்ஷன்ல இல்ல உங்களுக்கு, கரெக்டுங்களா? நீங்க யாரை வச்சு போடுறீங்க? ஒரு Krunal Pandya, okay, Liam Livingstone.
Liam Livingstone.
Okay, Liam Livingstone வந்து உங்களுக்கு அவங்க எல்லாருமே வந்து பேட்டிங் ஆல்ரவுண்டர்ஸ். ஓகே, ஒரு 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 Sai Kishore மாதிரியோ ஒரு ரஷித் கானோ இல்லாட்டி வந்து உங்களுக்கு வந்து இப்ப சென்னை சூப்பர் கிங்ஸ் நான் திருப்பி எடுத்து நான் அந்த ஒரு பிளேயர் நான் சொல்லணும்னாக்க நூர் அகமது மாதிரியோ ஒரு போலர்ஸ் கிடையாது, கரெக்டுங்களா? சோ அதனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி விக்கெட்டுக்கு உங்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட் போலர்ஸ் இருக்காங்க. ஆனா அவங்க they went with batting heavy.
ஓகே, ஸ்வப்னில கூடி ஆட வச்சிருக்கலாம் இந்த மேட்ச், மேபி அவர் நல்லா போட்டிருக்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் ஸ்வப்னில் எப்பெல்லாம் வந்து வந்தாரோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு, கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அவரை ஆட வச்சிருக்கலாம், ஆனா அதை பண்ணல. ஓகே, இவங்க பேட்டிங் ஆல்ரவுண்டர்ஸை வச்சுதான் வந்து உள்ள அங்க போனாங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு விக்கெட்ல வந்து கரெக்டான லைன் அண்ட் லென்த் போடல. இதுதான் வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயம். ரொம்ப க்ளூலெஸ்ஸா இருந்தாங்க. அடிக்க ஆரம்பிச்சோன்னே பட்லர் அடிக்க ஆரம்பிச்சோன்னே Sai Sudharshan விடுங்க, அப்புறம் அவர் அவுட் ஆன அப்புறமும் பட்லரும் ரத்தஃபோர்டும் உள்ள ஆடும்போது, ஷர்ஃபன் ரத்தஃபோர்ட் ஆடும்போது இவங்களுக்கு என்ன போலிங் போடணும், எப்படி எடுக்கணும், என்ன பண்ணணுங்கிறது தெரியல. சாய் அவுட் ஆனதும் பாத்தீங்கன்னா அவர் தான் விக்கெட்டை கொடுத்துட்டு போனாரு. அதே ஷாட் எப்படி சிக்ஸ் அடிச்சாரோ இன்னொரு ஷாட், அது பால் ஷார்ட்டா இல்ல, திருப்பி அதே மாதிரி ஆடினாரு, பேட்ல பட்டு இப்படி தேய்ச்சிட்டு போச்சு,
ஆமா. அப்பதான் பால் வேற நியூ பால் வேற எடுத்தாங்க.
எடுத்தாங்க. இன்னொரு ஒரு விஷயமும் நம்ம சொல்லணும். நான் இவ்வளவு ஆர்சிபி பத்தி சொன்னாலுமே, அதாவது ஸ்பின் போலிங் இல்லைனாலும் ஸ்பின் போலிங்க்கும் செகண்ட் இன்னிங்ஸ்ல கன்டியூசிவா இல்லை. ஏன் பால் மாத்தினாங்க? உங்களுக்கு இப்ப புது ரூல் வந்துருச்சு, டியூ ஃபேக்டர் இருந்ததுனால. நேத்து பெங்களூர்ல நிறைய டியூ இருந்துச்சு. ஸோ அப்போ அதனால பேட்டிங் செகண்ட் பேட்டிங்க்கும் சாதகமா இருந்தது. இவங்க போலர்ஸால அந்த மாதிரி கிரிப் பண்ணியும் போட முடியல. ஸோ டாஸ் சம்டைம்ஸ் இந்த மாதிரி குரூஷியல் ரோலும் வந்து பிளே பண்ணோம். டாஸ் என்னதான் ஒரு சைடு இருந்தாலும் நான் இன்னும் ஒரு நிறைய எரர்ஸ் ஆர்சிபியோடது நான் பார்த்தேன் நேற்று மேட்ச்ல. மேபி அடுத்து போற மேட்ச், அடுத்துல வரக்கூடிய மேட்சஸ்ல வந்து அவங்க கரெக்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் அவங்க ஒரு ஹெட் ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க, ரெண்டு மேட்ச் ரெண்டு வின் பண்ணி. ஹோம் கண்டிஷன்ஸ்ல எப்படி விளையாட போறாங்க, அவங்க ரசிகர்கள் எப்படி பார்க்க போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். பட் பிச்சு வேற மாதிரி பிஹேவ் ஆகுது. எப்படி சிஎஸ்கே பிச்சு வேற மாதிரி பிஹேவ் ஆகுதோ அதே மாதிரி ஆர்சிபி பிச்சு வேற மாதிரி பிஹேவ் ஆகுது. அதுக்கு ஏத்த மாதிரி அடாப்டபிலிட்டி தான். எந்த டீம் அடாப்ட் பண்றாங்களோ அந்த டீம் வந்து மேல போய் வின் பண்ணுவாங்க. ஏன்னா ஏழு ஹோம் மேட்சஸ் நான் வச்சுங்க. சிஎஸ்கேவோட இது வரைக்கும் ஒரு ஃபார்முலா என்ன இருக்கு, இல்ல மும்பை இந்தியன்ஸ் மும்பை இந்தியன்ஸ் அவையில கூடி நிறைய வின் பண்ணியிருக்காங்க. பட் சிஎஸ்கேவோட ஃபார்முலா எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஹோம் மேட்சஸ் ஏழு மேட்ச்ல ஆறு மேட்ச் வின் பண்ணிடுவாங்க.
ஓ!
அவையில போய் ஒன்னு ரெண்டு மூணு மேட்ச் மேக்ஸிமம் வின் பண்ணி பிளே ஆஃப் போயிடுவாங்க. அப்படிதான் இருக்கு. பட் ஆர்சிபி வந்து அது முன்னாடி வந்து அந்த அளவுக்கு பண்ணல. இப்போ பேட்டிங்கை ரெடி பண்ணிட்டு இப்படி கோட்டை விட்டாங்கன்னா, அதாவது ஹோம் டீம்ல, அதாவது ஹோம் மேட்சஸ்ல, அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் தான். பட் இது ஒரே ஒரு தோல்வி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னமும் R C B on papers very good team.
Okay sir. A R C B பொறுத்தவரைக்கும் ரெண்டு வெற்றியை பதிவு பண்ணாங்க. ஏன்னா கடந்த வருஷம் சாம்பியன் கேகேஆரோடையும் சென்னையோடையும் அவங்க கோட்டையிலே போய் அவங்களே அடிச்சாங்க. ஆர்சிபியான கோட்டையில கோட்டையை விட்டாங்க. அதை தொடர்ந்து குஜராத் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸோட வெற்றி, அதை தொடர்ந்து இப்போ ஆர்சிபி கூட ஒரு வெற்றி, பஞ்சாப் கூட மட்டும்தான் ஒரு தோல்வி. ஸோ இப்ப ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு வெற்றியோட இருக்காங்க. இது பாயிண்ட்ஸ் டேபிள்ல எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.